ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு சொற்களில் வினை மரபு சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். அப்பம் தின், பழம் தின், உணவு உண், காய்கறி அரி, இலை பறி, களை பறி, நெல் தூற்று, மலர் கொய், நீர் பாய்ச்சு, ஆடை உடுத்து, நார் கிழி, நூல் எழுது, பூச்சூடு, மாலை தொடு, மரக்கிளை முறி, கல் உடை, மரம் வெட்டு, கிளையை ஒடி, சாரி இங்கே வந்துட்டு கிளையை ஒடின்னு வரும், ஓ, அம்பை எய், ஆடை நெய், உமி கருக்கு, ஓவியம் புனை, சுவர் எழுப்பு, கூடை முடை, செய்யுள் இயற்று, விதையை விதை, நாற்று நடு, படம் வரை, கட்டுரை எழுது, தீ மூட்டு, விளக்கேற்று, கோலமிடு, தயிர் கடை, பாடல் இயற்று, வரப்பு கட்டு, வெற்றிலை தின், கூரை வேய், கவிதை இயற்று, பால் பருகு, பால் குடி, சோறு உண், பூ பறி, முறுக்குத்தின், சோறு உண், நூல் எழுது, அடுப்பு மூட்டு, சந்தனம் பூசு, பானை வனை, கதிரறு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வினைமரபு சொற்கள்.